ஹலோ, ஹாய், வணக்கம். கேட்டதில் பிடித்த கதை. அந்த காலத்துல ஒரு புகழ்பெற்ற ஒரு தத்துவ ஞானி இருந்தாருங்க. அவர் வந்து முல்லாவை பார்க்க விரும்பினாரு. அப்போ பார்க்க விரும்புறப்போ வந்து ஒரு கடிதத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு முல்லாவிட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. அந்த கடிதத்தை பார்த்துட்டு முல்லா வந்து பார்த்துட்டு சொன்னாரு, இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருப்பேன், என்னை வந்து பார்க்கலாம் அப்படின்னா நீங்க சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு கடிதத்தை அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சு விடுறாரு. அப்புறம் உடனடியா வந்து அந்த தத்துவ ஞானி அந்த லெட்டரை பார்த்துட்டு வேகமா வர்றாரு. இந்த தத்துவ ஞானி அவங்க வீட்டுக்கு போறப்போ அவர் முல்லா வீட்டுல இல்ல, தவிர்க்க முடியாத காரணத்தினால வெளியில போயே ஆகணும் அப்படின்னு சொன்னனால அவர் கிளம்பி போயிட்டாரு. வீட்டுல வந்து பாக்குறப்போ இவருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னடா நம்மளை வர சொல்லிட்டு இவர் வந்து ஏன் வெளியில போனாரு, நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாரா, வர சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயங்கர கோவம் வந்துட்டு டக்குன்னு வீட்டை விட்டு வெளியில வந்து ஒரு கீழே பார்த்தா அந்த அதாவது சுண்ணாம்புக்கல் மாதிரி இருக்கும். அப்ப எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் அதானே எழுதுவாங்க. அந்த சுண்ணாம்புக்கல்லை எடுத்து இந்த கதவுல வந்து முட்டாள் கழுதை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டாரு. எழுதி வச்சுட்டு வேகமா விறுவிறுன்னு அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. போன உடனே முல்லா அங்க இருந்து வர்றாரு. உள்ள நுழையிறப்போ இந்த கதவுல எழுதியிருக்கிறத பாக்குறாரு. முட்டாள் கழுதை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறத பாக்குறாரு. உடனே மனைவியிடம் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சாரு. மனைவியும் சொன்னாங்க, அவர் வந்தாரு, நான் வந்து நீங்க வெளியில போயிருக்காங்கன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் கோவிச்சுட்டு இது மாதிரி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்க மனைவி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இவரு முல்லா வந்து வீட்டுக்கு அந்த தத்துவ ஞானி வீட்டுக்கே போய் அவரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போன உடனே வந்து தத்துவ ஞானிக்கு வந்து முல்லாவை பார்த்த உடனே வந்து பயமாயிருச்சு. ஐயோ நம்ம வீட்டுல வந்து போய் அவங்க வீட்லயே போய் இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாயிருச்சு. ஏதாவது திட்டுவாரோ இல்ல சண்டை போடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாரு. ஆனா முல்லா என்ன பண்ணாரு, பாத்துட்டு பணிவோட வணக்கம் சொல்றாரு. இவருக்கா உள்ளுக்குள்ள என்னென்னமோ தோணுது, இந்த கதவுல வர இவரை முட்டாள் கழுதை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு வந்துட்டோமே, அவர் வந்து வேகமா திட்டுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள என்னென்னமோ ஓடுது. ஆனா இவர் வந்து பணிவோடு வணக்கம் சொல்லிட்டு, ஐயா நீங்க வந்து உங்க பேரை என் வீட்டு கதவுல எழுதி வச்சுட்டு வந்துட்டீங்க, அதை பார்த்துட்டு தான் நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், மன்னிச்சுக்கங்க ஐயா, நீங்க வரும்போது நான் வீட்டுல இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லவும் இவருக்கு ஒரே அதிர்ச்சியோடு நிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அதிர்ச்சியும் கூட, முல்லா வந்து இவ்வளவு அறிவாளியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே முட்டாள் கழுதை ஆக்கிவிட்ட முல்லாவின் அறிவை பார்த்து வியந்து இவர் வந்து ஆச்சரியத்தோட நின்றுட்டு இருக்காரு. இந்த கதை அவ்வளவுதாங்க முடிஞ்சிச்சு. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்க. நாளை ஒரு கதையோட பார்க்கலாம்.